என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு புதிய நாள். தேவன் புதிய கிருபையை தந்து உங்களை நடத்துகிறார். இந்த நாட்களில் நாம் நூறு நாட்கள் தேவனை தேடுவதற்கென்று ஒதுக்கி நூறு நாட்கள் விசேஷித்த ஜெபங்களை நாம் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்கள் எதற்காக? தேவனிடத்தில் திரும்புவதற்காக, தேவனை தேடுவதற்காக, தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக, ஆண்டவருடைய வல்லமையினால் எல்லா அந்தகார கிரியைகளையும் நாம் அழித்து ஜெபிப்பதற்காக. ஒருவேளை நீங்கள் இந்த நூறு நாள் ஜெபத்தில் எல்லா நாட்களும் கலந்து கொள்ள முடியவில்லை என்றால் இந்த மீதம் இருக்கிற நாட்களிலாவது கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இங்கே காணப்படுகிற எண்ணுக்கு நீங்கள் WhatsApp செய்தால் உங்களுக்கு அந்த google லிங்கை அனுப்பி வைப்பார்கள். அந்த லிங்கில் இணைந்து காலை மாலை ஜெபத்திலே நீங்கள் கலந்து கொள்ள நிச்சயமாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சரி, தேவன் ஜெபிக்கும் பொழுது நமக்கு என்ன பதில்களை தருகிறார்? ஏன் நாம் ஜெபம் செய்ய வேண்டும்? அவர்தான் அண்ட சராசரத்தை படைத்தவர், அவருக்கு எல்லாம் தெரியுமே, அவரிடத்தில் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். அவர் ஜெபத்தை கேட்கிறவர். தன் பிள்ளைகள் தன்னோடு உறவாடி தங்களுடைய தேவைகளை தன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறவர். அதே போல இந்த உலகம், முழு உலகமும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறபடினால் இந்த உலகத்தில் மக்களுடைய வாழ்க்கையில் பிசாசினால் உண்டாகிற பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் அவைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை தர வேண்டும் என்றால் அவரை தேடி அவரை நாடினால்தான் அவர் விடுதலை தருவார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகின்றேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். அற்புதமான இந்த வசனம் சொல்கிறது, உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? எகிப்தியர் இஸ்ரவேலர் மேல் சுமத்தின சுமைகளிலிருந்து அவர்களை விடுதலை செய்கிறாராம். எகிப்தியர் என்ன சுமைகளை சுமத்தினார்கள்? முதலாவது சாதாரணமாக வேலை செய்ய சொன்னார்கள். அதன் பிறகு அதிகமாய் வேலை செய்ய சொன்னார்கள். ஆளோட்டிகளை வைத்து அவர்களை விரட்டினார்கள். அதன் பிறகு செங்கலை சுடுவதற்கு பொருட்களை நாங்கள் தரமாட்டோம், நீங்களே போய் தேடி எடுத்துக்கொண்டு வந்து செங்கலை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இவைகளெல்லாம் கடினமான காரியங்கள். மாத்திரமல்ல, வேலைகளை செய்து முடிக்கவில்லை என்றால் அவர்களை அடிப்பதற்கு ஆளோட்டிகளை வைத்தார்கள். இதுதான் எகிப்தியர் செய்த காரியம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் என்று. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே உலகத்தில் உள்ள மக்களோ பிசாசோ மற்ற எந்த காரியங்களாலோ பல சுமைகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு குடும்ப ஸ்திரீயா இருக்கலாம், ஒரு வாலிபனா இருக்கலாம், குடும்ப தலைவனா இருக்கலாம், ஒரு இடத்தில் வேலை செய்கிற ஒரு நபரா இருக்கலாம். உங்கள் மேல் பாரமான சுமைகளும் பழுக்களும் சுமத்தப்பட்டிருக்கும் என்றால் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் மேல் சுமத்தப்பட்ட சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த ஆண்டவரை நோக்கி பாருங்கள். எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற ஒரு தேவன். என்ன பாரத்தோடு, கவலையோடு, துக்கத்தோடு, அல்லது ஒரு கடன் பிரச்சனையோடு, அவமானத்தோடு, நிந்தையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா சுமைகளையும் நீக்கி ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உம்முடைய ஜனங்களை விடுவிக்கிற தேவன் நீர் என்று இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கொண்டு பேசுனீங்களப்பா, உங்களுக்கு நன்றி. என்ன பாரத்தை உம்முடைய பிள்ளைகள் சுமந்து நிற்கிறார்களோ எல்லா பாரத்தையும் எடுத்து போட்டு விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்களுடைய வலதுகரம் கூட இருக்கட்டும். இருதயத்தில் பாரம் இருக்கும் என்றால், சரீரத்தில் பாரம் இருக்கும் என்றால், குடும்பத்தில் பாரம் இருக்கும் என்றால் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்கப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் பாரங்களை எல்லாம் நீக்கி கர்த்தர் உங்களை விடுவிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இஸ்ரவேலரை எகிப்தியர் சுமத்தின பாரங்களிலிருந்து விடுதலை செய்த தேவன் உங்களையும் நிச்சயமாய் விடுவிப்பார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.